வணக்கம். பூவண்டுக்கள் நன்மையா தீமையா? அதுக்கு முன்னாடி பூவண்டுக்கள்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? பூவண்டுக்கள், இந்த வண்டு இனங்களை கொப்புள வண்டுகள் அப்படின்னும் அழைப்பாங்க. அது என்ன கொப்புள வண்டுகள் அப்படின்னா, இந்த வண்டு இனங்கள் மற்ற உயிரினங்கள்ல இருந்தும் மற்ற வண்டு இனங்கள்ல இருந்தும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக கேந்த்ரடின் அப்படிங்கக்கூடிய ஒரு நச்சு திரவத்தை சுரக்கக்கூடியது. இந்த கேந்த்ரடின் அப்படிங்கக்கூடிய நச்சு திரவம் தண்ணி மாதிரி இருக்கும், கலராக இருக்காது. அதே சமயத்தில் இதில் எந்த ஒரு மணமும் வராது. இந்த நச்சுத்திரவம் நம்ம கையில் பட்டுச்சு அப்படின்னா அந்த இடங்களில் கொப்பளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொப்பளங்கள் ஏற்படுறதோட மட்டும் இல்லாமல் கடுமையான ஒரு எரிச்சலும் அந்த இடம் சுற்றிலும் சிகப்பாக சிவ சிவந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால தான் நம்ம மக்கள் இதை கொப்பள வண்டுகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதுக்கடுத்ததாக பூவண்டு. அது என்ன பூவண்டுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டினங்கள் உயிர் வாழ்வதற்காக அனைத்து வகையான பூக்களையுமே உண்ணக்கூடியது. எல்லா பூக்களையுமே இதை நமக்கு சாப்பிடும். விவசாயிகள் அவங்களுடைய நிலத்தில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடியில் தொடங்கி பாவக்காய், புளிச்சக்கீரை, பீர்க்கங்காய், சொரக்காய், பரங்கிக்கான்னு அனைத்து பூக்களையுமே உண்ணக்கூடியது. ஒரு வீட்டு தோட்டத்தில் இருக்கவங்க கூட அந்த வண்டுகளை பார்த்துருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா செம்பருத்தி பூக்களை ரொம்ப விரும்பி உண்ணக்கூடிய வண்டுகள் இது. இது எப்படி தீமை விளைவிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய எண்ணிக்கைகள் அதிகரிக்க அதிகரிக்க பூ முட்டுகளையுமே சாப்பிட தொடங்கிரும். அப்படி சாப்பிடும்போது நமக்கான பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வண்டு இனங்கள் குறைவாக இருக்குது அப்படின்னா நம்ம அதை கண்டுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. ஆனால் அது அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கட்டாயம் கவனத்தில் எடுத்துக்கணும். குதிரை போன்ற உயிரினங்கள் இந்த வண்டுகளை சாப்பிட்டுச்சு அப்படின்னா பெரிய பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த வண்டுகள் குறித்த மேலும் தகவல் தெரியுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.